எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வாசனை நிறைந்த தீபம் வந்து எப்படி நம்ம ஏற்றலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளுக்கு மனசு சரியில்லைன்னா, மன சோர்வாக இருந்தால் கோயிலுக்கு போவாங்க. கோயில் நறுமணத்தை நம்மளோட வீட்லேயே எப்படி வர வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் ரோஜா வந்து ஒரு பத்து பூக்கள் எடுத்து வச்சிருக்கிறேங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கூட வாங்கிக்கலாங்க. இதோட பவுடர் கூட கிடைக்குதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அது கூட வாங்கிக்கலாங்க. டைமண்ட் கல்கண்டுகள் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், பணத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரங்க ஒரு இருபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க, கரெக்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாசனை நீங்கள் இந்த சோம்பு இருக்கும் பார்த்தீங்களா, சோம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு ஸ்பூன் அளவு நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. நீங்கள் தோராயமாக இதே அளவு எடுக்கணும்னால எதுவுமே இல்லைங்க. ஒரு பொருள் கூடுதலாக கூட இருக்கலாங்க, அளவெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த அளவே நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எச்சு கம்மியாக அதிகமாக கூட இருக்கலாங்க. அதுக்கடுத்து பட்டை, நார்மலாக நம்ம சாதத்துக்கெல்லாம் பயன்படுத்தும் பார்த்தீங்களா, அந்த பட்டை வந்து இந்த அளவு நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. பாருங்க இந்த அளவுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு, அதாவது நல்லா உடையாத நிலையில் இருக்கும் பார்த்தீங்களா கிராம்பு, அது வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காயின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு காய் அளவு நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதுக்கடுத்து நான் பார்க்க போகிறது ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன், ஸ்பூனில் சொன்னோம் ரெண்டு ஸ்பூன், ஒரு இருபது டு இருபத்தஞ்சு காய் அளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். நீங்கள் தேவைப்பட்ட கூடுதலாக ஏதாச்சும் வாசனை பொருட்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வெட்டி வேர் கூட நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாங்க. எங்கிட்ட இந்த பொருள் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த பொருட்கள் எல்லாமே மளிகை கடையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. ஜாதிக்காய் மட்டும் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இது ஒரு நல்ல தெரப்பியாக கூட எடுத்துக்கலாங்க. அரோமா தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது வாசனை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிருக்குதுங்க. இதை விட கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிதுங்க. அந்த வீடியோக்காக கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேங்க. பாருங்க, இந்த மாதிரி பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்குங்க. சின்ன மிக்சி ஜார் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. நீங்கள் நார்மலாக விளக்கு ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கோட எண்ணெயில் கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு பற்ற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. நாம் சேர்த்துன எல்லா பொருட்களுமே நல்லா வாசனை நிறைந்த பொருட்களுங்க. அதனால் பயங்கர ஸ்மெல்லுங்க. இனி கார்த்திகை மாதம் வரப்போகுதுங்க. வீட்டில் வீட்டுக்கு வெளியில தீபம் அதிகமாக ஏற்றுவாங்க. அதுக்கும் இந்த நீங்கள் குறிப்புகள் பயன்படுத்தி பாருங்க, நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. நீங்கள் இந்த பொருள் கூட கூடுதலாக சந்தன பவுடர் அந்த மாதிரி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாங்க. ஜவ்வாது இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறக்காமல் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கல இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.